ஹாய் ஃப்ரெண்ட், நம்மளோட சேனல்ல புதுசா போட்ட சைனீஸ் டிராமாவை என்னால நாலஞ்சு நாளா ரெக்கார்ட் பண்ணி போடவே முடியல. தீபாவளி வேலைகள் நிறைய இருந்ததுனால போட முடியாம போயிடுச்சு. இனிமே தொடர்ந்து நம்மளோட சேனல்ல அட்லீஸ்ட் தினமும் ஒரு வீடியோவாவது வந்துரும். மேக்ஸிமம் ரெண்டு எபிசோடு போட ட்ரை பண்றேன். ஓகே, நம்ம கதைக்குள்ள போயிருவோமா? அதுக்கு முன்னாடி ஒரு லைக்கை போட்டுட்டு பாருங்க. அப்பதான் உங்களுக்கு பிடிச்ச இந்த அருமையான டிராமா இன்னும் நிறைய பேரை சென்றடையும். நாம இதுக்கு முன்னாடி பார்த்த எபிசோட்ல நம்ம ஹீரோவுக்கும் ஹீரோயினுக்கும் நடுவுல நடந்த பிரச்சனை எல்லாத்தையும் பார்த்தோம். ஹீரோ ஹீரோயினை கடைசியா அரெஸ்ட் பண்ணிட்டான். அடுத்து என்ன நடக்குதுன்னு பாத்துருவோமா? நாலஞ்சு நாள்ல ஒருவேளை உங்களுக்கு கதை மறந்து போயிருந்தா மறுபடியும் போய் எபிசோட் நம்பரை ஒன்ன லைட்டா பாத்துட்டு வந்து இந்த பாட்டு பார்க்க ஆரம்பிங்க. இந்த எபிசோடோட ஃபர்ஸ்ட் சீன்ல நமக்கு ஹீரோவை தான் காட்டுறாங்க. அவன் ரொம்ப கடுப்புல இருக்கான். அந்த ஷெங்கியன் விழாவை சேர்ந்தவங்க எல்லாம் ஹீரோயினை காப்பாத்திட்டாங்க இல்லையா, அதனாலதான் ரொம்ப கடுப்புல இருக்கா. அந்த லிங் வேற ஹீரோவை பார்த்து அப்படியே நடுநடுங்கி போய் நின்னுக்கிட்டு இருக்கா. இவளை எப்படி உனக்கு தெரியும், இவ எப்படி இங்க வந்தா, இப்படி கேள்வி மேல கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கான் லிங்கு கிட்ட. அப்பதான் அவன் நடந்தது எல்லாத்தையும் சொல்லுவா. மருந்தெல்லாம் பறிக்கிறதுக்காக நான் மலைக்கு போயிருந்தேன். அங்க திடீர்னு கருப்பு மாஸ்க் போட்டுட்டு நிறைய பேர் என்ன அட்டாக் பண்ண வந்தாங்க. அவங்க கிட்ட ஆல்ரெடி இவ சண்டை போட்டுக்கிட்டு இருந்தா. அவங்க என்ன அட்டாக் பண்ண வரத பார்த்துட்டு என்ன இவ தான் அவங்க கிட்ட இருந்து காப்பாத்துனா. நடந்த சண்டையில இவளுக்கு ரொம்ப காயம் பட்டுச்சு, அதனாலதான் நான் காப்பாத்துறதுக்காக கூட்டிட்டு வந்தேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. அவங்களுக்கு இன்னும் உடம்பு சரியாகவே இல்ல, அதனால இன்னும் கொஞ்ச நாள் அவங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும்னு லிங்கு சொல்லி பாப்பா. ஆனா அவன் கேக்குற மாதிரி இல்ல. இவளாலதான் நான் என் போர்ல தோத்து போயிட்டான், அதனால சாக போற அவளுக்காக காஸ்ட்லியான மருந்தெல்லாம் வேஸ்ட் பண்ணாதன்னு சொல்லிட்டு போயிட்டான். அவ எவ்வளவு சொல்லியும் கேட்காம அவளை புடிச்சு அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போறான். அவ வண்டிக்குள்ள மயங்கின நிலைமையில தான் இருப்பா. இத பாக்கும்போது லிங்குக்கு ரொம்பவே வருத்தமா இருக்கும். அவங்க போனதுக்கு அப்புறமா இவ ஃப்ரெண்டு கிட்டையும் அவங்க அப்பா கிட்டையும் ரொம்பவே வருத்தப்படுவா. எல்லாம் என்னோட தப்பு தான், நான் இன்னும் கேர்ஃபுல்லா அவளை பாத்துருந்திருக்கணும். நடந்த போர்ல ஷூஷா கிங்டம் தோத்து போனதுக்கு ஃபூ இக்ஷு தான் காரணம், அதனால கண்டிப்பா இந்த இளவரசனான ஃபெங்ஷு அவளை ஈஸியா விட மாட்டான்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. அப்பா அவங்க அப்பா சொல்லுவாரு, இதெல்லாம் நமக்கு தேவையில்லாத விஷயமா, நம்ம ரெண்டு நாட்டு பிரச்சனையையும் தலையிடவே கூடாது, நம்ம ரெண்டு நாட்டுக்கும் பொதுவானவங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் பார்த்தா நமக்கு ஷூஷா கிங்டம் காட்டுறாங்க. அங்க ஒரு பிரைம் மினிஸ்டர் இருப்பார் இல்லையா, அவருக்கு நம்ம ஹீரோவை சுத்தமா பிடிக்காது. அவர் தான் மெயின் வில்லன்னு நினைக்கிறேன். அவர் முன்னோர்களுக்கெல்லாம் படையில போட்டு பூஜை பண்ணிக்கிட்டு இருக்காரு. அங்க பார்த்தா இறந்து போயிருப்பாங்க இல்லையா இவரோட குடும்பத்துல, அவங்களோட பேர் போட்டு ஒரு நேம் போர்டு மாதிரி இருக்கும். இதுதான் இவங்களோட வழக்கம் போல. அப்ப அவரு சிங்ஷங்கன்னு யாரோட பேரையோ சொல்றாரு. அவனோட நேம் போர்டு அங்க இல்ல. அதனால அவருக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. என்னால உன்னோட பேரை போட்டு ஒரு மெமோரியல் போர்டை கூட வச்சு உனக்கு அஞ்சலி செலுத்த முடியல, என்ன மன்னிச்சிடுன்னு மனசுக்குள்ளேயே மனுஷன் மன்னிப்பு கேட்டுக்கிட்டு இருக்காரு. அப்ப பார்த்தா பக்கத்துல அவன் பையனும் மரியாதை செலுத்திக்கிட்டு இருக்கான் முன்னோர்களுக்கு. இன்னொருத்தன் குடுகுடுன்னு ஓடி வருவான். அவன் யாருன்னா இந்த பிரைம் மினிஸ்டரோட வளர்ப்பு பையன். அவன் லேட்டா வந்திருக்கான். லேட்டா வந்ததுக்காக பிரைம் மினிஸ்டரும் கூட இருக்க அண்ணனும் திட்டுவாங்க. இந்த வளர்ப்பு பையன் தான் நம்ம ஹீரோவை கொல்றதுக்காக ஆளுங்களை எல்லாத்தையும் அனுப்பி வச்சிருக்கான் போர் நடக்கிற இடத்துக்கு. அவங்க தான் காட்டுக்குள்ள அவனை அட்டாக் பண்ண அந்த மாஸ்க் போட்ட ஆளுங்க. அந்த ஆளுங்க மூலமா அவன் போன வண்டி பெரிய மலையில இருந்து கீழே விழுந்துருச்சுன்னு தெரிஞ்சு இவனுக்கு ரொம்ப சந்தோஷம் போல. அதனாலதான் பையன் முத நாள் நல்லா தண்ணி அடிச்சிருக்கான், வர லேட் ஆயிடுச்சுன்னு அண்ணங்காரங்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கான். ஆனா அவன் உயிர் பொழைச்சது இன்னும் இவங்க யாருக்கும் தெரியல. ஆனா இவன் இப்படி ஒரு பிளான போட்டு அவனை கொல்ல ஆள் அனுப்புனது இந்த பிரைம் மினிஸ்டருக்கு பாவம் இன்னும் தெரியல. அவருக்கு இந்த மாதிரி வெளிப்படையா வேலை பண்றது பிடிக்காதாமா. அதனால அப்பா கிட்ட இதை பத்தி சொல்லாதன்னு அண்ணங்காரனும் இந்த வளர்ப்பு பையன் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கான். அடுத்தது நமக்கு ஷூஷாவோட அரசனான நம்ம ஹீரோவோட அப்பாவை காட்டுவாங்க. அவர் ஏதேதோ ரெக்கார்ட்ஸ் எல்லாத்தையும் படிச்சு பார்த்துட்டு இருக்காரு. மனுஷனுக்கு ஒரே பதட்டமா இருக்கு மனசுக்குள்ள. அப்ப கூட இருக்கிறவர் சொல்லுவாரு, உங்களோட ரெண்டாவது மகனுக்கு பதினெட்டு வயசு ஆக போகுது, அந்த பையனுக்கும் நாம இளவரசன் ஆகுறதுக்கான சடங்கை எல்லாம் நடத்தினா என்னன்னு அரசர்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காரு. அவனை செகண்ட் பிரின்ஸா அறிவிக்கலாம்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்ப பார்த்தா ஒருத்தன் அடிச்சு புடிச்சு ஓடி வருவான் அந்த இடத்துக்கு ரொம்ப பதட்டத்தோட. என்ன செய்தி கொண்டு வந்திருக்கானா, நாம ஹீரோ போன அந்த வண்டி பெரிய மலையோட பள்ளத்தாக்குல இருந்து கீழே விழுந்துச்சுன்றதான். இதை கேட்டதும் அப்பா பெருசா ஒண்ணும் பதட்டப்படல. இந்த மாதிரி விஷயத்தை கூட பார்க்கல சமாளிக்கலன்னா அவன் என் பையனாவே இருக்க முடியாது, பாப்போம் அவன் சமாளிச்சு வருவானான்னு ஒரு நம்பிக்கையிலையும் தைரியத்திலையும் பேசிட்டு இருக்காரு இந்த அரசரு. இன்னொரு பக்கம் பார்த்தா அவன் என்ன பண்ணிருக்கானா, நம்ம ஹீரோயினை போட்டு கட்டி வச்சு அடி அடி அடிச்சுட்டு இருக்கான். அவனோட ஆளுங்க ரெண்டு பேரு அவ தோல் உரியிற வரைக்கும் அவளை போட்டு அடிச்சுட்டு இருக்காங்க. ரத்தம் அப்படியே கொட்டும். அப்போ அவ மனசுக்குள்ளேயே ஃபூ இக்ஷுன்னு அவளோட பேரையே சொல்லிக்கிட்டு இருக்கா. அவளுக்கு தான் எல்லாமே மறந்து போச்சு, இப்பதான் பேரே தெரியுது அவளுக்கு. அவ அடி வாங்குறதையும் நம்ம ஹீரோ பாத்துக்கிட்டு இருப்பான். அப்போ இவ ஒரு காட்டுக்குள்ள நிறைய பேரோட சண்டை போட்டுக்கிட்டு இருந்தா அப்பதான் இவளுக்கு அடிபட்டுச்சுன்னு அந்த லிங்க சொல்லிருப்பா இல்லையா, அதனால அந்த மலை காட்டுக்கு போய் ஏதாவது எவிடன்ஸ் கிடைக்குதான்னு பார்க்க சொல்லிருப்பான் அவனோட ஆளுங்க எல்லாத்தையும். அவங்களும் இப்பதான் இவன் கிட்ட வந்து சொல்லுவாங்க, அங்க ஒரு பணம் கூட இல்ல, ஏன் ரத்த துளி கூட கிடையாது, எல்லாத்தையுமே எரேஸ் பண்ணிருக்காங்க. இதை கேட்டது நம்ம ஹீரோவுக்கே கொஞ்சம் விசித்திரமா தான் இருக்கு. அப்ப அந்த நைட்டு என்ன நடந்துச்சுன்றத இப்பதான் அவனோட ஆளுங்க தெளிவா சொல்றாங்க நம்ம ஹீரோ கிட்ட. நமக்குமே இதுக்கு முன்னாடி இந்த விஷயத்துல ஒரு தெளிவு இருந்திருக்காது. ஏன்னா இவ போர்ல நம்ம ஹீரோவை அம்ப விட்டு தாக்கியிருப்பா. அவளோட அந்த ஷின்ஷு கிங்டம் இவளாலதான் ஜெயிச்சிருக்கோம். அதே ராத்திரி இவளை யாரோ மலையில இருந்து அம்பு விட்டு அடிச்ச மாதிரி இவளுக்கு நினைவுகள்ல வந்து வந்து போகும். காட்டுக்குள்ள பல பேரோட சண்டை போட்டு இருந்திருப்பா. அதுக்கெல்லாம் இப்பதான் ஒரு தெளிவான விளக்கம் நமக்கு கிடைக்குது. அது என்னன்னா, இவ போர்ல ஜெயிச்சதுக்கு அப்புறமா இவளை யாரோ ஒரு பெரிய மலை மேல நின்று அம்ப விட்டு தாக்கியிருக்காங்க. அவ அதனால அந்த மலை உச்சியில இருந்து கீழே விழுந்திருக்கா. அப்படி விழுகும் போது அவளோட தலையில பலமான அடிபட்டிருக்கு. அதனாலதான் அவளுக்கு ஞாபகம் எல்லாமே மறந்து போச்சு. அவ அப்படி அந்த காட்டுக்குள்ள ரத்த வெள்ளத்துல மயங்கி கிடக்கும் போதுதான் அந்த கருப்பு டிரெஸ் போட்ட வீரர்கள் எல்லாருமே வந்திருக்காங்க. இவ அதிர்ஷ்டவசமா உயிர் பொழைச்சிட்டாதான் அந்த மலை மேல இருந்து விழுந்தோம். ஆனாலும் இவளோட போர் திறமையால அவங்க எல்லாருக்கிட்டையும் சண்டை போட்டு எல்லாரையும் வெட்டி வீழ்த்திருக்கா. அந்த நேரத்துலதான் லிங்கு இவளை பாத்திருக்கா. லிங்கையும் இவ காப்பாத்துவா. அப்புறமா அடிபட்ட காயத்தோட வீரியத்தால இவ மயங்கி விழுந்துட்டா. இதெல்லாம் தான் நடந்திருக்கு. இது இப்பதான் புரியுது. இவங்க விசாரிச்சுட்டு வந்ததையும் லிங்கு சொன்னதையும் வச்சு ஹீரோவுக்கு இப்பதான் ஒரு தெளிவான விளக்கம் கிடைக்குது. இவளாலதான் அந்த நாடு ஜெயிச்சிருக்கு. இவ முக்கியமான மிலிட்டரி கமாண்டர். அப்படி இருக்கும்போது இவளை யாரு கொல்ல பாத்திருக்கான்னு நம்ம ஹீரோவுக்கு ஒரே குழப்பம். அப்ப கண்டிப்பா இவளோட நாட்டிலேயே இவளுக்கு ஒரு எதிரி இருக்கான்றது நம்ம ஹீரோவுக்கு நல்லாவே தெரியுது. அவன் அதை பத்தி யோசிச்சுட்டு இருக்கும்போது இன்னொரு பக்கம் அந்த ஷின்ஷு கிங்டம் காட்டுவாங்க. அந்த இளவரசன் இருக்கான் இல்லையா, அவன் ஒரு வலையில வச்சுக்கிட்டு நம்ம ஹீரோயினவே நினைச்சு பாத்துக்கிட்டு இருப்பான். இதுக்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயத்த நமக்கு காட்டுவாங்க. அப்போ இந்த இளவரசனும் நம்ம ஹீரோயினும் லவ் பண்ணிருப்பாங்க போல. அவகிட்ட என்கேஜ்மெண்ட் கிஃப்டா இந்த வளையல தான் கொடுப்பான். இந்த வளையல் வந்து அவங்க அம்மாவோடதாமா. அப்ப அவ என்ன சொல்லுவானா, நான் நடக்க போற இந்த போர்ல ஜெயிச்சுட்டு ராஜ மரியாதையோட வரும்போது எல்லார் முன்னாடியுமே நீங்க இதை பிரசன்ட் பண்ணுங்க, அப்ப நான் அதை ஏத்துக்கிறேன்னு சொல்லிருப்பா. அதையெல்லாம் நினைச்சு பார்த்து பாவம் அந்த பையன் ரொம்ப வருத்தப்பட்டிருக்கான். அப்போ அவ அங்க வந்து நிக்கிற மாதிரிலாம் அவனுக்கு கனவெல்லாம் வருங்க. ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்கான். இந்த பக்கம் நம்ம ஹீரோயினை போட்டு ஹீரோ தண்ணிக்குள்ள அமுக்க சொல்லிடுவான். ரெண்டு பேரும் அவளை தண்ணியில பலமா அமுக்கிக்கிட்டு இருக்காங்க. அவளால மூச்சு கூட விட முடியாம திணறிட்டு இருப்பா. ஆனா அந்த சமயத்துல அவளுக்கு ஏதேதோ ஞாபகம் எல்லாம் வரும். சின்ன வயசுல இருந்து இவன் அந்த போர்க்கலையை கத்திருந்திருப்பா இல்லையா, அந்த ஆர்மியில சேர்ந்தது, சண்டை போட்டதுன்னு எல்லாமே ஞாபகத்துக்கு வந்துகிட்டு இருக்கும். அதுவும் கொஞ்சம் கொஞ்சம் தான். அதுக்கப்புறமா அவளை தூக்கி அப்படியே வெளியே போட்டுருவாங்க. நம்ம ஹீரோ வந்து அவகிட்ட பேச ஆரம்பிப்பான். இத பாரு, உனக்கு நடந்தது ஒண்ணு ஒரு சாதாரண விபத்து கிடையாது. யாரோ வேணும்னு பிளான் பண்ணி உன்னை அம்ப விட்டு அடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா உன்னை மலையில இருந்து கீழே தள்ளி விட்டுருக்காங்க. நீ தான் அந்த நாட்டோட வெற்றிக்கே காரணம். அப்படி இருக்கும்போது அந்த நாட்டை சேர்ந்த யாரோ ஒருத்தர் உன்னை கொல்ல முயற்சி பண்றாங்க. அவங்க யாரு, ஏன், இதெல்லாம் உனக்கு ஞாபகம் இருக்கான்னு கேட்டுக்கிட்டு இருக்கான். ஆனா அவளுக்கு எதுவும் ஞாபகத்துல இல்ல. உனக்கு ஞாபகத்துல இல்லையா, நீ சொல்ல விரும்பலையான்னு கேட்பான். இது எல்லாத்தையுமே கோவத்தோட தான் அந்த பையன் கேட்டுக்கிட்டு இருக்கான். அவ அப்படியே முறைச்சு பாப்பா அவனையே. என்ன பிரெயின் வாஷ் பண்ணி என்கிட்ட இருந்து விஷயத்தை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்காதன்னு சொல்லுவா. ஒழுங்கா சொல்லு, உனக்கு என்னென்ன தெரியும் அந்த நாட்டை பத்தி, எல்லா ரகசியத்தையும் சொல்லு, அது மட்டும் தான் உன்னை உயிரோட வச்சிருக்கோம், இல்லைன்னா உன்னை கொன்னுடுவேன்னு சொல்லி மிரட்டிட்டு இருப்பான். அப்போ அவ நாற்பத்தி ஏழுன்ற ஒரு நம்பரை சொல்லுவா. என்ன என்ன சொன்னு கேட்டா டக்குன்னு அவன் யோசிக்காத நேரத்துல அவ மண்டையிலே இவ மண்டையால ஒரு போட போட்டுருவான். அவளோட கையெல்லாம் கட்டப்பட்டுதான் இருக்கும். ஆனாலும் விடாம காலை வச்சு சண்டை போட்டுட்டு இருப்பா. அவன் ஒரு நிமிஷத்துல டாக்கிள் பண்ணிருவான் தான். இவ விடாம என்ன பண்ணுவானா, பச்சக்குன்னு அவனோட கழுத்திலே கடிச்சிருவாங்க. அவன் அதை எதிர்பார்த்திருக்கவே மாட்டான். கடிச்சு அப்படியே அந்த சதைய போட்டு இழுத்துக்கிட்டு இருப்பா. ரத்தம் கொட்டும். அவனுக்கு வலி தாங்க முடியாது. அவனோட வீரர்கள்லாம் சத்தம் கேட்டு ஓடி வருவாங்க உள்ள. இந்த காட்சியை பார்த்துட்டு நம்ம ஹீரோயினை வெட்டுறதுக்காக வாளை எடுத்துக்கிட்டு வருவாங்க. நம்ம ஹீரோ வேண்டான்னு சொல்லிடுவான். அவ விடாம கடிப்பா, வலி தாங்கவே முடியாது இவனால. இவன் என்ன பண்ணுவான், அவ வயித்துலயே குத்து குத்துன்னு குத்துவான். அவ விடவே மாட்டா. அவளோட காயத்துல இருந்து ரத்தம் கொட்டும், ஆனாலும் விட மாட்டா. போட்டு ஏதோ லெக் பீஸ கடிக்கிற மாதிரி கடிச்சு இழுத்துட்டு இருப்பா. இவன் குத்திக்கிட்டு இருப்பான். ஒரு லெவலுக்கு மேல அவ அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா மயங்கி கடிக்கிறத விட்டுருவா. அப்ப பார்த்தா அந்த பையன் வேகமா எந்திரிச்சு அவளை ஒரே மிதியா மதிச்சு பறக்க விட்டுருவான். இந்த சீன் பாக்குறதுக்கு வேற லெவல்ல இருந்தது. நம்மளும் எத்தனையோ ரிவெஞ்ச் டிராமா எல்லாம் பாத்திருப்போம் இல்லையா? ஆனா ஒரு ஹீரோவும் ஹீரோயினும் இந்த அளவுக்கு கொலவெறியோட மாறி மாறி அடிச்சுப்பாங்கன்னு நான் நினைச்சதே கிடையாது. அந்த அளவுக்கு மாறி மாறி அடிக்கிறதும் கடிக்கிறதும் அப்பப்பா சீன் எல்லாம் செம்மையா இருந்தது. அப்புறம் இதை பார்த்துட்டு இருந்த நம்ம ஹீரோவோட ஆளுங்களால சும்மா இருக்க முடியாது. அவளை வாளை எடுத்து வெட்டிடலான்னு போவானுங்க. ஆனா அவன் தடுத்துருவான். உங்களுக்கு எல்லாம் புரியுதா இல்லையா? நாம நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு இந்த போர் கஷ்டமா இருந்ததுக்கு காரணமே இவதான். இவகிட்டதான் எல்லா ரகசியமும் அடங்கியிருக்கு. அந்த ரகசியம் நமக்கு தெரியலன்னா நம்ம உயிரும் போயிடும், இவ உயிரும் போயிடும். அதனால இவ கண்டிப்பா உயிரோட இருக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. இன்னொரு பக்கம் நமக்கு ஷின்ஷு கிங்டம் காட்டுறாங்க. அங்க பார்த்தா ஒரு அறிவிப்பு வெளியிடப்படுதுங்க. அது என்னன்னா, இனிமேலும் போர்ல நிறைய உயிர்கள் செத்து போறத ராஜா விரும்பலையாமா. அதனால அமைதியை நிலைநாட்டுறதுக்காக ஷூஷா கிங்டமுக்கும் ஷிங்ஷு கிங்டமுக்கும் நடுவுல ஒரு சம்பந்த உறவை அவர் ஏற்படுத்த போறாராமா. அதுக்காக அந்த நாட்டுக்கு செய்தி அனுப்ப போறேன்னு சொல்லிட்டு இருக்காரு. இதை கேட்டு அந்த இளவரசன் இருக்கான் இல்லையா, நம்ம ஹீரோயினை லவ் பண்றானே, அவனுக்கு ஒரே ஷாக்கு. அவனுக்கு இது கேட்கும் போது ரொம்ப வருத்தமா இருக்கு. ஏன்னா அங்க இருக்க ஒரே இளவரசன் இவன் தான். இவனுக்காக தான் யாரையோ பொண்ணு கேட்டு எதிரி நாட்டுக்கு செய்தி அனுப்ப போறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா அடிப்பட்ட நம்ம ஹீரோயினோட காயங்களுக்கெல்லாம் ஹீரோ மருந்து போட்டு விட்டுட்டு இருப்பான். ஆனா அது அவளுக்கு சுத்தமா பிடிக்காது. நீ இப்படிலாம் பண்றதுக்கு பதிலா என்னை கொன்றுக்கலாம்னு சொல்லுவா. இதை பாரு, வாழ்க்கை உனக்கு ஒரு ரெண்டாவது சான்ஸ் கொடுத்துருக்கு, அதை யூஸ் பண்ணி நல்லா பொழைச்சுக்க பாரு, அதை விட்டுட்டு லூசு மாதிரி பேசிட்டு இருக்காதுன்னு சொல்லிட்டு இருக்கான். ஆனாலும் அவளுக்கு இப்படி மருந்து போட்டு விடுறது இவன் நல்லா பேசுறதுலாம் சுத்தமா பிடிக்கல. ரகசியத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இவன் நடிக்கிறான்னு நல்லாவே அவளுக்கு தெரியும். செத்து போறதே பெட்டரா இருந்திருக்கும்னு சொல்லிக்கிட்டு இருப்பா திரும்ப திரும்ப. அப்போ வெளியில பார்த்தா இவனோட ஆபீசர்ஸ் எல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாருமே இவனை பத்தியே பேசிட்டு இருப்பாங்க. இது வரைக்கும் நம்ம இளவரசர் யாருக்குமே இப்படி மருந்தெல்லாம் போட்டு விட்டதே இல்லையே, அவர் இப்படி பண்ணக்கூடிய ஆள் இல்ல. அப்படி இருக்கும்போது இந்த பொண்ணுக்கு மட்டும் ஏன் போட்டு விடுறாரு, எதுக்காக இந்த பொண்ணை மட்டும் கொல்ல வேண்டாம்னு சொல்றாரு, என்ன காரணமா இருக்கும்னு அவங்களுக்குள்ள டிஸ்கஸ் பண்ணிட்டே இருப்பாங்க. இன்னொரு பக்கம் அந்த வில்லன் குரூப்புக்கு நம்ம ஹீரோ சாகலன்ற விஷயம் தெரிஞ்சு போச்சு. அதனால அவங்க ரொம்ப டென்ஷனா இருக்காங்க. இவ செத்திருந்தா கூட பரவாயில்லையே, இப்ப வந்து என்ன பண்ண போறானோன்னு அவங்களுக்கு ஒரே பதட்டம். இப்ப அவங்க ரெண்டு பேரும் வேற ஒரு பிளான போடுறாங்க. அது என்னன்னா, நடந்து போற வழி நடத்தி போனது நம்ம ஹீரோ தான். அவனுக்குன்னு தனியா ஒரு படை இருக்கும், அதுக்கு பேர் தான் ஃபெங் பெட்டாலியன்ஸ். அந்த படையை தான் அவன் வழி நடத்தி போயிருப்பான் இந்த போருக்காக. இந்த போர் வந்து நம்ம ஹீரோவோட ஒரு தனிப்பட்ட முடிவுன்னே சொல்லலாம். ஆனாலும் அவன் ஜெயிக்காம தோத்து போய் வரான் இல்லையா, அது மட்டும் இல்லாம அவனோட வீரர்கள் நிறைய பேர் செத்து போயிட்டாங்க. இதுக்கு நம்ம கேள்வி எழுப்புவோம், அவனை விட்டுருவோம், அவன் கூட இருக்க ஆபீசர்ஸ பிடிப்போம், அவங்களுக்குள்ள யாரோ ரகசியங்களை எல்லாம் எதிரி நாட்டுக்கு வெளியிட்டு இருக்காங்கன்னு ஒரு பொருளையை கிளப்பி விடுவோம். அவங்க இங்க வரும்போது பெரிய பிரச்சனையை பண்ணுவோம். அப்பனா ஒருவேளை நம்ம தப்பிக்க வாய்ப்பு இருக்குன்னு அண்ணங்காரனும் அந்த வளர்ப்பு பையன் கிட்ட ஐடியா கொடுக்குறாங்க. இந்த பக்கம் மருந்தெல்லாம் போட்டு விட்டுட்டு நம்ம ஹீரோ வெளியே வருவாரு. அடுத்து என்ன பண்ணலான்னு அவரோட ஆபீசர்ஸ் எல்லாருமே அவங்க கிட்ட கேக்குறாங்க. திரும்பி நம்ம நாட்டுக்கே நம்ம போலாம், இந்த பொண்ணையும் நம்ம கூட்டிட்டு போக போறோம் நம்மளோட தலைநகரத்துக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். என்னது, நம்ம அப்படியே போறோமா, மறுபடியும் போய் போர் செய்ய போறது இல்லையா, அந்த நாட்டை ஜெயிக்க போறது இல்லையான்னு கூட இருக்கவங்க கேட்பாங்க. இதை பாருங்க, நம்ம கூட இருக்க நிறைய வீரர்கள் செத்து போயிட்டாங்க, இன்னும் பாதி பேரை நம்ம இழக்க கூடாது. நம்ம போய் செத்து போனவங்களோட குடும்பத்துக்கு தங்குறதுக்கு இடம், சாப்பாடு நிறைய ரெடி பண்ண வேண்டியது இருக்கு. இனிமே ஆழம் தெரியாம காலை விடக்கூடாதுன்னு நம்ம ஹீரோ சொல்லிக்கிட்டு இருக்கான் அவங்க கிட்ட. மறுநாள் அவங்க நம்ம ஹீரோயினையும் கட்டி போட்டு வண்டியில ஏத்திக்கிட்டு அவங்களோட தலைநகரை நோக்கி போய்கிட்டு இருப்பாங்க. ஹீரோ தூங்குற மாதிரிதான் கண்ணை மூடிட்டு இருப்பான் எப்பவுமே. ஹீரோயினும் மயங்கி கிடக்குற மாதிரிதான் கிடப்பா. திடீர்னு பார்த்தா டக்குன்னு எந்திரிச்சு அவனை அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டா. அவனும் தூங்குற மாதிரிதான் நடிச்சிருப்பான் போல. விடுவானா அவன்? அப்படியே அவளை பிடிச்சி இறுக்கி அவளோட காயத்திலே போட்டு அமுக்கிக்கிட்டு இருப்பான். அவளால வலி தாங்க முடியல. ரெண்டு பேருக்கும் செம ஃபைட் நடக்கும் வண்டிக்குள்ளேயே. அது வெளியே இருக்க யாருக்குமே தெரியாது. இத பாரு, என் கூட இப்படி சண்டை போட்டு தப்பிக்கணும்னு நினைக்கிறதுனால ஒரு பிரயோஜனமும் இல்ல. உனக்கு எந்த ஞாபகமும் இல்ல, எல்லா ஞாபகமும் போயிடுச்சுன்றதை மறந்துடாத. உன் நாட்டிலே உன்னை கொல்றதுக்கு எவனோ ரெடியா இருந்திருக்கான். அவ யாருன்னு ஒழுங்கா கண்டுபிடிக்க பாரு. ஏன் உதவி இல்லாம அதெல்லாம் உன்னால கண்டுபிடிக்க முடியாதுன்னு என்னென்னமோ பிரெயின் வாஷ் பண்ணி பாப்பான் நம்ம பையன். ஆனா அவ அதுக்கெல்லாம் மசீர மாதிரி தெரியல. என்னை எப்படியாவது மேனிப்புலேட் பண்ணி உன் வழிக்கு கொண்டு வந்துடலாம் நினைக்காத. நான் எப்போ உன் பேச்சை கேட்க மாட்டேன், உன் கூட எல்லாம் சேர மாட்டேன்னு சொல்லிடுவா. அப்புறம் அவங்க அவங்களோட தலைநகரை நோக்கி போயிட்டு இருந்தாங்க இல்லையா? அப்போ ஒரு வீரன் வந்து ஏதோ ஒண்ணு சொல்லுவான். அது என்னடா மேட்டர்னு பார்த்தா, அரண்மனையில நம்ம இளவரசனோட அப்பா ராஜா இருக்காரு இல்லையா, அவர் அவரோட ரெண்டாவது பையனுக்கு இளவரசு பட்டம் சூட்டிக்கிட்டு இருக்காரு. ஏன்னா அவனுக்கு இப்போ பதினெட்டு வயசு ஆயிடுச்சு. இது ஒரு பெரிய ஃபங்க்ஷன் போல அந்த அரண்மனையில. ஆனா நம்ம இளவரசர் இல்லாமயே அந்த ஃபங்க்ஷன் நடக்குதுன்ற செய்தி இப்போதான் இவங்களுக்கு வந்து சேருது. இதை கேட்டு நம்ம ஹீரோ கூட இருக்கவங்க எல்லாருமே டென்ஷன் ஆகுறாங்க. நம்ம அரண்மனைக்கு போமா இல்ல நம்ம தங்குற இடத்துக்குமே போயிருவோமா அப்படின்னு சொல்லி கூட இருக்கவங்க எல்லாம் கேட்பாங்க. இல்ல அரண்மனைக்கு தான் போகணும்னு நம்ம இளவரசன் சொல்றான். அங்க ஏதோ பெரிய பிரச்சனை காத்துட்டு இருக்குன்னு கூட இருக்க எல்லாருக்கும் நல்லாவே புரியுது. அங்க பார்த்தா ரெண்டாவது மகனுக்கு இளவரச பட்டம் சூட்டிக்கிட்டு இருக்காரு. அந்த ஃபங்க்ஷன் எல்லாம் நல்லா கோலாகலமா நடந்துகிட்டு இருக்கு. அவனும் புதுசா ஒரு கெட்டப்ப போட்டுட்டு வந்து அப்பா கிட்ட ஆசீர்வாதம் எல்லாம் வாங்கிட்டு இருக்கான். நல்லபடியா இந்த ஃபங்க்ஷன் முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் நம்ம ஹீரோவும் அவரோட படையும் அந்த அரண்மனைக்கு முன்னாடி வந்து நிக்கும். பார்த்தா அந்த இடத்துல இந்த பிரைம் மினிஸ்டரோட வளர்ப்பு பையன் இருக்கான் இல்லையா, அவன் நிறைய வீரர்களை கூட்டி வச்சுட்டு நின்னுட்டு இருக்கான் பிரச்சனை பண்றதுக்காக. அப்போ நம்ம ஹீரோ வந்துட்டாருன்ற விஷயம் அரசருக்கும் போகும். ஆனா இவர் இப்போ நம்ம இளவரசன் மேல கொஞ்சம் கடுப்புல இருக்காரு. அவனோட சொந்த வீரர்களை அவனால பாதுகாக்க முடியல, என்ன வேணா அவன் பண்ணி தொலையட்டும்னு கடுப்புல இருக்காரு மக மேல. இந்த பக்கம் பிரைம் மினிஸ்டரோட வளர்ப்பு பையனும் இவங்க யாரையும் உள்ள விட மாட்டேன்னு பிரச்சனை பண்ணிட்டு இருக்கான். இதையெல்லாம் கேட்டுட்டு ஹீரோவோட ஆளுங்களுக்கு ரொம்ப டென்ஷன் ஆயிடும். எதுக்காக எங்களை உள்ள விட மாட்டேங்கிற, என்ன ரீசன் கேட்டா இது பிரைம் மினிஸ்டரோட ஆர்டர் ஆமா. முதல்ல ஷூஷா கிங்டம் போர்ல ஜெயிக்கிற மாதிரி தான் இருந்தது. அப்புறம் எப்படி திடீர்னு நம்ம இளவரசனுக்கு அடிபட்டு போர்ல எல்லாரும் தோத்து போனீங்க? இந்த படையில யாரோ உளவு சொல்லியிருக்காங்கன்னு எங்களுக்கு சந்தேகமா இருக்கு. அதனாலதான் உங்க எல்லாரையும் விசாரிக்க போறோம். இளவரசர் தவிர இங்க இருக்க எல்லாரையுமே அரெஸ்ட் பண்ண போறோம்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். இதை கேட்டு அவங்களுக்கு செம்ம கடுப்பாயிரும். அவங்களும் வந்து அவன் கிட்ட கத்தி பாக்குறாங்க. ஆனா இது எல்லாத்தையும் கேட்டுட்டு நம்ம ஹீரோ வண்டிக்குள்ள அமைதியா தான் இருப்பாரு. இதையெல்லாம் நம்ம ஹீரோயினும் கவனிச்சு கேட்டுட்டு இருக்கா. ஒழுங்கா வழியை விட்டு சுகான், இளவரசரே போய் மகாராஜா கிட்ட நடந்த எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணுவாரு, நீ பிரச்சனை பண்ணாதன்னு ஹீரோவோட ஆளுங்கெல்லாம் அவன் கிட்ட சொல்லி பாப்பாங்க. ஆனா அவன் கேட்கவே மாட்டான். உங்க எல்லாரையும் அரெஸ்ட் பண்ண போறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். இதனால அங்க இருந்த ஒருத்தனுக்கு டென்ஷன் ஆகி நான் போறேன், என் உயிரே போனாலும் பரவாயில்ல, நான் போய் மகாராஜாவோட கேள்விக்கெல்லாம் பதில் சொல்றேன்னு சொல்லிட்டு இருக்கான். இப்படி மாறி மாறி எல்லாரும் பேசிட்டு இருப்பாங்க. அப்ப அந்த படையில இருந்த ஒரு தாத்தா வந்து, இதை பாருங்க, நான் முப்பது வருஷமா போர்க்களத்துல இருக்கேன், பத்து வருஷம் மகாராஜா கூட போரிட்டேன், அதாவது அவரோட படையில சேர்ந்து நிறைய போருக்கு போனாராமா. இப்போ இருபது வருஷமா நம்ம இளவரசரோட படையான இந்த ஃபெங்கு பட்டாலியன்ல இருக்கேன். நான் போறேன், நீங்களாம் சின்ன பசங்க, வாழ வேண்டியவங்க, நீங்களும் அடுத்தடுத்த போற நல்லபடியா பண்றதுல கான்சென்ட்ரேட் பண்ணுங்க, என் உயிரே போனாலும் பரவாயில்ல, நான் உள்ள போய் எல்லா கேள்விக்கும் பதில் சொல்றேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. இப்படி ஃபெங் பெட்டாலியன்ஸ் எல்லாருமே ஆளாளுக்கு நான் போறேன் நான் போறேன்னு குதிக்க ஆரம்பிப்பாங்க. இதனால அங்க இருந்த ஒரு அதிகாரி டென்ஷன் ஆகி எல்லாரும் உங்களோட போர் உடைய கலட்டுங்கன்னு சொல்லிடுவாரு. கலட்டுங்க, சீக்கிரமா கலட்டுங்கன்னு சொன்னதும் அவங்க எல்லாருமே சரசரன்னு கலட்ட ஆரம்பிச்சிருவாங்க. அவங்க உடம்புல எக்கச்சக்கமான காயம் இருக்கும். அப்போ ஒவ்வொருத்தரோட காயம் எப்படி வந்துச்சுன்றத நம்ம ஹீரோவோட ஆளுங்கெல்லாம் அங்க இருக்கவங்களுக்கு காட்டிக்கிட்டே இருப்பாங்க. ஒருத்தர் எதிரி நாட்டோட மதில் சுவர் மேல ஏறி இருக்காரு, அப்படியே கீழே விழுந்து அவருக்கு காது போச்சு. இன்னொருத்தர கழுத்திலேயே வாளை வச்சு வெட்டிட்டாங்க. இப்படி மோசமான காயங்கள் பட்டிருக்க இவங்களா உளவாளின்னு சொல்றீங்க, இவங்க எல்லாருமா நாட்டுக்கு துரோகம் பண்ணாங்கன்னு சொல்றீங்கன்னு பிரைம் மினிஸ்டரோட வளர்ப்பு பையன் கிட்ட கத்திக்கிட்டு இருப்பாங்க. அப்ப உள்ள இருந்து நம்ம ஹீரோ வெளியில வருவான் பாருங்க.
இதெல்லாம் பிரைம் மினிஸ்டரோட ஆர்டர் தான், எனக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு அவன் சொல்லிக்கிட்டு இருப்பான். ஷுஹான் இங்க வா, உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுல, என்ன விஷயம் வந்து பக்கத்துல சொல்லுன்னு சொல்லுவான் அமைதியா. அவன் மிரண்டு போயிருவான். சரின்னு கொஞ்சம் கிட்ட போய் இதுக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்ல, பிரைம் மினிஸ்டர் தான் செய்ய சொன்னாரு, எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணி ஆகணும்னு சொல்றான். கொஞ்சம் பக்கத்துல வந்து சொல்லேன், இன்னும் கொஞ்சம் பக்கத்துல வான்னு நம்ம ஹீரோ சொல்லுவான். இவனும் போய் மறுபடியும் அதவே கிட்ட சொல்லுவான். டக்குன்னு நம்ம ஹீரோ அவனோட கழுத்தை பிடிச்சு ஒரே தூக்கம் அவனை தூக்கிடுவான். எல்லாரும் மிரண்டு போயிடுவாங்க. உன்னோட முன்னோர்களுக்கு நினைவு நாள் வந்திருக்கோம்ல, அவங்க கிட்டே போய் அஞ்சலி செலுத்தினா நல்லா இருக்கும்னு சொல்லி அவனோட கழுத்தை அப்படியே சடக்குன்னு ஒடிச்சுட்டான். அவன் தலை தொங்கிரும். இதை பார்த்து ஹீரோயின்லாம் மிரண்டு போயிடுவா. அவன் ரத்தம் கக்கி செத்து போயிட்டான் போல. அடுத்ததா இவங்க அந்த சிட்டிக்குள்ள என்டர் ஆகுறாங்க. நம்ம ஹீரோ ஹீரோயின் கிட்ட இனிமே இங்க இருந்து தப்பிச்சு ஒண்ணும் நினைக்காத, உன்னை யாரு அம்பால அடிச்சு மலையில இருந்து தள்ளி விட்டாங்கன்றத கண்டுபிடிக்கணும், இனிமே நம்ம ரெண்டு பேரும் தான் சேர்ந்து வேலை செய்ய போறோம்னு சொல்லிட்டு அவளை ஒரு இடத்துல கூட்டிட்டு போய் ரெஸ்ட் எடுக்க வைங்கன்னு ஒரு ஆளையும் அனுப்பி விட்டுட்டு இவன் ஒரு குதிரையில ஏறி போய்கிட்டு இருக்கான். அப்போ இவளை காட்டுக்குள்ள அட்டாக் பண்ணாங்க இல்லையா, அந்த ஆளுங்க எல்லாருமே இவன் இந்த சிட்டிக்கு தான் வந்திருக்கான்றத கண்டுபிடிச்சிட்டாங்க. சரியான நேரம் பார்த்து இவளை எப்படியாவது தூக்கணும்னு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க அவங்க ஒரு பக்கம். இங்க நம்மளோட ஹீரோ அரசவைக்குள்ள என்டர் ஆயிட்டாருங்க. உள்ள வந்து அப்பாவுக்கு ஒரு வணக்கத்தை போடுவாரு. அப்பா உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட அறிவில்ல, நீ என்னதான் இளவரசனா இருந்தாலும் எந்த ஒரு அனுமதியும் கேட்காம நீ பாட்டுக்கு உள்ள வர, இப்படி கண்ணா பின்னான்னு திட்டிட்டு இருக்காரு நம்ம ஹீரோவை. அப்போ நம்ம ஹீரோ சொல்லுவாரு, என் தம்பிக்கு இளவரச பட்டம் சூட்டிட்டு இருக்கீங்க, இது நம்ம குடும்பத்தோட ஃபங்க்ஷன், இங்க நான் வரலன்னா எல்லாரும் நமக்குள்ள ஒரு பிரச்சனை இருக்குன்னு நினைக்க மாட்டாங்க, அதனாலதான் வந்தேன்னு கூலா சொல்லிக்கிட்டு இருப்பான். அப்புறம் தம்பியை கூப்பிட்டு, எதுக்காகடா உனக்கு இன்னைக்கு ஃபங்க்ஷன் வச்சிருக்காங்க, இன்னைக்கு உன் பிறந்த நாள் கூட இல்லையே, இன்னைக்கு ஒன்னும் அந்த அளவுக்கு நல்ல நாளும் கிடையாது ஏன்னு கேட்பான். எனக்கு அதெல்லாம் தெரியலண்ணா, அம்மா தான் சொன்னாங்க இன்னைக்கு நல்ல நாள்னு, அதனாலதான் ஒத்துக்கிட்டேன். இப்படி அவன் சின்ன பிள்ளைத்தனமா பேசிட்டு இருப்பான். உனக்காக ஒரு புது வாளை நான் வாங்கிட்டு வந்திருக்கேன், உன் இடத்துக்கு நான் அதை கொடுத்து விட்டுருக்கேன், போய் பாருன்னு தம்பி அனுப்பி விட்டுருவான். அவனும் ரொம்ப சந்தோஷமா அதை பாக்குறதுக்காக ஓடிக்கிட்டு இருப்பான் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அப்பா எதுக்காக போர்ல தோத்து போனேன்னு கேக்குறாரு கோவமா. அப்போ பின்னாடி இருக்கிற அந்த பிரைம் மினிஸ்டரோட பையன் முன்னாடி வந்து சொல்லுவான், எனக்கு என்னமோ ஃபெங் பெட்டாலியன்ல யாரோ ஒரு உளவாளி இருக்காங்க, அவங்க தான் ரகசியத்தை சொல்லிட்டாங்களோன்னு தோணுது, அவங்க எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணி விசாரிக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். இது அந்த இடத்துல ஒரு சலசலப்பை உண்டு பண்ணும் எல்லாருக்கும் நடுவுலையும். பிரைம் மினிஸ்டர் கூட என்ன நடக்க போகுதோன்னு அமைதியா பாத்துட்டு இருக்காரு. அப்ப அரசர் அந்த பையன் கிட்ட கேட்பாரு, அதுக்கு ஏதாவது எவிடன்ஸ் இருக்கா, ப்ரூஃப் இருக்கான்னு. அவன் திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கான். அதுக்கு நம்ம ஹீரோ தாங்க பதில் சொல்லுவான், அவங்க சொல்றதை நான் ஏத்துக்கிறேன், ஆர்மியில ஒரு உளவாளி இருக்கான் தான், அவன் தான் நான் போற ரூட்டு என்ன பண்ண போறேன்னு எல்லா தகவலையும் சொல்லியிருக்கான், அதனாலதான் நம்ம போர்ல தோத்து போயிட்டோம்னு அரசர் முன்னாடி சொல்லிடுவான். இதை வில்லன் குரூப் எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. அவங்க என்னடா சொல்றாங்கன்னு ஷாக் ஆகி பார்த்துட்டு இருக்கும்போது ஃபெங் பெட்டாலியனை சேர்ந்த லூகே நம்ம ஹீரோவோட அசிஸ்டன்ட் பையன் அவன் உள்ள வர்றதுக்கு அனுமதி கேட்கறான்னு ஒரு அறிவிப்பு வரும். சரி நான் அவனை உள்ள அனுப்புங்கன்னு ராஜா சொன்னதும் நம்மளால ஒரு பாக்ஸ் மாதிரி ஒன்ன கையில கொண்டுட்டு வருவான். அவன் வந்து மகாராஜாவுக்கு மரியாதை செலுத்தணும்னு கீழே குனியும் போது இல்ல இல்ல வேண்டாம், நீ போர் உடையில இருக்க, அதுக்கெல்லாம் எந்த அவசியமும் இல்லைன்னு மகாராஜா சொல்லிடுவாரு. போர் வீரர்களை அவர் அந்த அளவுக்கு மதிக்கிறாரு. சரி அந்த பெட்டிக்குள்ள என்ன இருக்கு, என்ன எவிடன்ஸை கொண்டு வந்திருக்கீங்கன்னு கேட்பாங்க எல்லாருமே. அப்போ நம்ம ஹீரோ என்ன சொல்லுவான்னா, பிரைம் மினிஸ்டர் இதை ஓபன் பண்ணி பாக்கட்டும்பா, இதை ஓபன் பண்ணி பார்த்தா அந்த உளவாளி யாருன்றது எல்லாருக்கும் தெரிஞ்சிடும்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். ஆனா பிரைம் மினிஸ்டர் வரப்பானிப்பாரு, உள்ள என்ன இருக்குன்னு கிளியரா சொல்லாம இப்படி மொட்டையா சொன்னா எப்படி திறந்து பார்க்க முடியும், எனக்கு இதை திறந்து பார்க்க இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு அவர் சொல்லிடுறாரு. சரி உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா என்ன, உங்க பையன் வைஸ் மினிஸ்டர் இருக்கானே, எங்க அந்த ஷூஹான் மிங்குன்னு கூப்பிட்டதும் அவன் பின்னாடி இருந்து வருவான். அவனுக்கு ஒருவேளை இன்ட்ரெஸ்ட் இருந்தா அவன் திறந்து பாக்கட்டும்னு சொன்னதும் அவன் வந்து போல்டா அதை கொஞ்சம் கொஞ்சமா திறக்க முயற்சி பண்ணுவான். கையெல்லாம் கொஞ்சம் நடுங்கும் அவனுக்கே, என்னத்தை உள்ள வச்சிருப்பானோன்னு நினைக்கிறான். பார்த்தா வெளியே ஒருத்தனோட கழுத்தை சடக்குன்னு பிடிச்சி ஒடிச்சான்ல பிரைம் மினிஸ்டரோட வளர்ப்பு பையன், இவனோட தம்பி, அவன் தலையதான் வச்சிருக்கான். அதை பார்த்ததும் அந்த பையன் மிரண்டு போயிருவான், கண்ணீர் கொட்டும். பிரைம் மினிஸ்டருக்கு அப்படியே ரொம்ப கடுப்பாகும். நம்ம கூடவே இந்த வளர்ப்பு பையனை இப்படி கொன்னுட்டானேன்னு கடுகடுப்பு இருக்கும். ஆனா எல்லாத்தையும் மறைச்சுக்கிட்டு மனசு நிதானமா இருக்காரு. அப்போ நம்ம ஹீரோ அந்த இடத்துல என்ன சொல்லுவானா, இவன் தான் நான் போற ரூட்டு வார ரூட்டு எல்லாத்தையும் சில படைங்களுக்கு போட்டு கொடுத்திருக்கான். நான் இங்க வந்ததுமே கேட்டுக்கு வெளியில என் முன்னாடி அவனே எல்லாத்தையும் சொன்னான். அவன் வாயால எல்லாத்தையும் ஒத்துக்கிட்டான். அதனாலதான் அவன் தலையை வெட்டி கொண்டு வந்திருக்கேன். அது மட்டும் இல்லாம இந்த வேலைய அவன் தனியாலதான் பண்ணானா, அவனுக்கும் இங்க இருக்க மத்தவங்களுக்கும் இந்த விஷயத்துல எந்த தொடர்பும் இல்லைன்னு அவனே சொன்னான்னு இவன் ஒரு கதையை அடிச்சு விடுவான். இல்ல இல்ல அப்படி நடக்க வாய்ப்பே இல்ல, அவன் அப்படிலாம் சொல்லியிருக்கவே மாட்டான், இளவரசர் பொய் சொல்றாரு, நீங்களே இதை தனியா விசாரிங்கன்னு ஷூஹான் மிங் கண்ணீரோட மகாராஜா கிட்ட கெஞ்சிக்கிட்டு இருக்கான். அப்படியா, அப்ப நீங்க என்ன சொல்றீங்க பிரைம் மினிஸ்டர்னு நம்ம ஹீரோ பிரைம் மினிஸ்டர் பார்த்து கேப்பான் பாருங்க. அந்த ஆள் அப்படியே ஆடி போய் நிக்கிறாரு. மகாராஜாவும் இதை எதிர்பார்க்கவே இல்ல. இப்ப ராஜா என்ன பண்ண போறாரு, அடுத்து அந்த பிரைம் மினிஸ்டர் என்ன பண்ண போறாருன்றதை நம்ம அடுத்த எபிசோட்ல பாப்போம். உங்களுக்கு இந்த எபிசோடு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்குன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அப்படியே அடுத்தடுத்த எபிசோட பாக்குறதுக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டுட்டு நெக்ஸ்ட் எபிசோட்னு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. இந்த டிராமாவை தொடர்ந்து பாக்குறதுக்கு நம்மளோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.